அரே கோக்கரர்களே, நகர்வலம் சுற்றி மூன்று திக்கு வந்தோம்.
அப்பாயோ. ஆமா.
நான்காவது திக்கு நரவாடை.
திக்கு நரர் வாடை, நரர் வாடை, நரர் வாடைனா மனிதர் வாடை.
ஆமா.
நரர் வாடைனா இப்ப நம்ம கூடவே இருக்கிறோம்.
ஏய், ஆமா.
நம்ம வந்து பூதகணங்க, நம்ம கூடவே இருக்கிறோம்.
போதுங்க.
நம்ம நரர் வாடை அம்மாவுக்கு தெரியும்.
அது
இது வேற வேற நரர் வாடை.
யாருக்கு தெரியலையே.
அம்மா நீயா பாருமா, நீயா பாரு.
நீங்கள் போக மாட்டீர்களா?
ஐயோ எங்களை வேணாமா, எங்களை அரைச்சு போடுமா அது. அம்மா எங்களை அரைச்சு போடுமா. பையா
என் கரத்திலே பார்த்தீர்களா?
என்ன தாயே?
அம்மா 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 என்னதுமா இது? அடாப்பா இங்க இது என்னடா குழந்தை மாதிரி தெரியுது? அம்மா என்னதுமா இது?
ஓக்கரர்களே, இந்த குழந்தையை பார்த்தீர்களா?
தாயே, என்ன தாயே?
இரு பிளவாக இருக்கிறது.
எப்படி?
ஒரு குழந்தையை இரு பிளவாக பிளந்தால் உதிரமானது சொரியும்.
ஏய், ஆமா.
ஆனால்
ஒருவன் கோபத்தால் கிழித்தெறிந்திருந்தால் குதிரை சொரியும்.
உதிரம் சொரியும். ஆனால் பிறப்பு இப்படி இருந்தாலும்
ஆனா பிறப்பை இப்படிதாம்மா இது.
எப்படி?
எப்படி ஒரு கை,
எப்படி?
ஒரு கை, ஒரு கால்,
ஒரு கால், பாதி மூக்கு, ஒரு கண், ஒரு கால்,
கண் காது.
பாதி மூக்கு.
அப்படி பிறந்த குழந்தை.
ஏய், ஆனால்
ஆனால் என் சக்தியின் மகிமினாலே இந்த குழந்தைக்கு உயிர் கொடுக்க போகின்றேன்.
ஏய், அப்படியா?
உன் கரம் பட்டதுனால் இதுக்கு உயிர் வருதா இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
சரிம்மா சரிம்மா.
ஓ
ஏம்மா ஏம்மா ஏம்மா, இது குள்ளாரி கத்துற மாதிரி கத்துதுமா, அது குள்ளாரி கத்துற மாதிரி கத்துதுமா.
உயிர் வந்து விட்டுதுடா.
என் சக்தியின் மகிமினாலே இந்த குழந்தைக்கு உயிர் கொடுத்தேன்.
ஆமாம்.
ஆனால்
ஏம்மா இது யார் குழந்தை தெரியல.
என் ஞானத்தால் பார்க்கின்றேன்.
நீயே பாரு, நீயே பாரு.
என்ன சரியா?
இந்த குழந்தை கிரிவிரத்தத்தை ஆளக்கூடிய மரகத மன்னன் குழந்தை.
இந்த நாடாள மன்னன் குழந்தையா?
ஆமாம்,
அடப்பாயிங்க. அம்மா, அவரு குழந்தை இல்லாத காரணத்தினால்
குழந்தை இல்ல காரணத்தினால் ஆலயத்தை பங்கம் செய்தான்.
உன் ஆலயத்துல கள்ள முள்ள போட்டு அடிச்சுட்டாரு.
ஆமாம், அவனுக்கு பிறந்த குழந்தை தான்.
அவருக்கு பிறந்த கொஞ்சம் இது. நீ என்னம்மா செய்ய போற இப்போ?
ஆனால் இந்த குழந்தையை காக்க வேண்டும். நாட்டு மன்னர் இடத்திலே கொடுத்து இந்த குழந்தையை காக்க வேண்டும்.
குழந்தை இல்லாத காரணத்தால் அவர் வந்து உன் ஆலயத்தை பாழ்படுத்திட்டார்.
ஆமாம், கொடுத்து
இந்த குழந்தை அவராட கொடுத்து மறுமுறை முக்கால பூஜை உனக்கு நடக்கட்டுமா?
பூஜையும் அன்ன நைவேத்தியமும் என் ஆலயத்துக்கு நடக்க வேண்டும்.
ஏம்மா, ரொம்ப நாள் ஆகி பார்த்து நாங்கள் எதிரடி எனக்கிறோம்மா, எங்களுக்கு ரத்தம் இல்லாத கிடக்குது உடம்புல. ஏம்மா, நீ போய் அவரை பார்த்துட்டு வா, நாங்கள் இங்கே இருக்கிறோம்.
புறப்படு.
ஐயோ அம்மா, நீ யார் மானியா?
கொக்கரர்களே, இந்த நாட்டை ஆளக்கூடிய மன்னன் இருக்கின்றாரா?
என்னங்க இந்த நாட்டை ஆளக்கூடிய மண்ணு மயக்கத்தை மன்னது
ஆமாம்,
இருக்கிறார்.
இருக்காங்க.
இருக்கின்றாரா?
ஆ ஆ
அவர் இருந்தால் உன்னை காணும் பொருட்டாக ஒரு மாது வந்திருப்பாங்க தெரிவி.
ஆ அப்படி ஆகட்டும்.
மகாராஜா, மகாராஜா, யார் அது?
நான் தாங்க காவல்காரன் பேசுறேன்.
என்னப்பா
உங்களை பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி வந்திருக்காங்க.
மாதுவா?
ஆமா, அப்படி ஆகட்டும்.
சரி, உள்ளே வரவிடு.
அம்மா தாயே, எங்க மகாராஜா உன் அழைத்து கொண்டு வர சொன்னாரு.
யார் என்ன வேண்டி வர சொன்னாரோ?
ஆமா, உண்மை. ஆமா.
வருகிறானா இல்லையா? நடக்கிறதா?
மறுமுறை வருகின்றானா இல்லையா கேள்.
ஆ மகாராஜா வருவியா இல்லைன்னா இந்த அம்மா ரொம்ப கோபத்தோடு கேட்குறாங்க.
என்னப்பா வருகின்றானா இல்லையா என்று அலட்சியமான வார்த்தையா?
கோபத்தோடு. ஆமா,
அந்த மாதிரியை பார்த்தா எப்படி தோணுகிறது?
போய் தேவதை தோணுங்க.
சரி, நானே வெளியே இருந்து பார்க்கிறேன்.
அப்படி ஆகட்டும்.
அம்பிகையே, அம்பிகையே, அருள்புரிவாய் அம்பிகையே, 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 அருள்புரிவாய் அம்பிகையே, உண்டல் பாணியே கொண்ட தாயே, ஓங்கார பிராணவதியே அம்பிகையே.
அம்மா தாயே, அடியே வணங்குகிறேன் அம்மா.
ஆசீர்வாதமே சுகி பவ, ஆசீர்வாதமே, ஆசீர்வாதமே சுகி பவ, ஆசீர்வாதமே, ஆசீர்வாதமே, சுகி பவ, ஆசீர்வாதமே, மரகதம் அண்ணா, நீரூடியாக வாழ்ந்து கொண்டு வர வேண்டும்.
நான் வாழ்ந்து வருகிறேன் அம்மா. என் மனக்குறையை தீர்க்க நீங்க வந்திருக்கிறீங்க.
ஆமாம்.
இருந்தா என்னை காண வந்த செய்தி நம்மா
மன்னா
இங்கு பிரியா கொண்டு வந்தது தாயே.
மரகதம் அண்ணா,
பகவதை என்று சொல்லக்கூடிய இந்த கரத்திலே
நீ என்ன செய்தாய்? என் கரத்திலே பார்த்தாயா என்ன?
ஒரு குழந்தை இருக்கிறது,
இந்த குழந்தை யார் குழந்தை தெரியுமா?
தெரியவில்லையே தாயே.
உன்னுடைய குழந்தை தான்.
என்னுடைய குழந்தையா?
ஆமாம், நீ குழந்தை இல்லா பாக்கியத்தினால் கானகம் சென்றாய், பல முனிவரை கண்டாய், புத்திரகாமாட்டி யாகம் செய்தார்.
எப்படி கூறுகிறீர்? காரணத்தினால் பார்த்தேன், உண்மைதான்.
அவர் கரத்திலே மாங்கனியை கொண்டு வந்து உன் மனைவிமார்கள் இருவர் அல்லவா, இரு பிளவாக பிளந்து கொடுத்தாய்.
ஆமா,
ஆதலால் குழந்தை இரு பிளவாக பிளந்தது.
பிறந்தது என்று மனவேதனை கொண்டு அக்னி சந்திலே எரிந்து விட்டு நான் வந்து விட்டேன்.
ஆமாம், என்ன செய்தேன்?
அப்போது நீங்கள்
நகரவல வந்தேன்.
நகரம் வந்து
நகர்வர வரும் பொழுது இந்த குழந்தை என் நேத்திரத்திற்கு அகப்பட்டது.
அப்படி இந்த குழந்தையை பார்த்து எடுத்து
உயிர் கொடுத்தேன். இந்த குழந்தையை உன்னிடத்திலே அளிக்கலாம் என்று வந்தேன்.
அப்படியா
பெற்றுக்கொள்.
உயிர் பெற்று பிறந்து விட்டீர் தாயே.
ஆமாம்.
நன்மையை எனக்கு செய்த உதவிக்கு நான் செய்ய போறேன். செய்த உதவிக்கு நான் செய்ய போறேன். நன்மையை எனக்கு செய்த உதவிக்கு நான் செய்ய போறேன். செய்த உதவிக்கு நான் செய்ய போறேன். என்னிட கூதல்கள் கிடைத்ததினாலே மன மகிழ்ச்சியை கொண்டே. அம்மா தாயே.